இன்னைக்கு பல நாடுகள் வந்து யூஎன் ரெஃப்யூஜி ஏஜென்சி ஃபார் பாலஸ்டீனுக்கு நிதி கொடுக்கறதை நிறுத்தி வைத்திருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த யூஎன் ஏஜென்சியினுடைய சில முக்கியமான அலுவலகர்கள் தான் ஹமாஸ் வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் பொழுது அதில் வந்து அவர்கள் சம்மந்தப்பட்டிருந்தார்கள் அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டை இன்னைக்கு இஸ்ரேல் வந்து வைத்திருக்கிறது ஆதாரபூர்வமாக. அதனுடைய அடிப்படையில் இன்னைக்கு பல நாடுகள் வந்து அதுக்கான நிதியுதவியை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். யாரெல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்கன்னா, Britain, Germany, Italy, Netherlands, Switzerland, Finland, அதுக்கப்புறம் இப்போ அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா கூட இந்த வரிசையில் இப்போ இணைந்திருக்கிறதாக சொல்கிறார்கள். இப்போ உடனடியாக அவசர அவசரமாக இப்போ அந்த யூஎன் ஏஜென்சி தன்னுடைய ஸ்டாஃபுகள் மேலே நாங்கள் விசாரணைகளை தொடங்குகிறோம், அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய செய்திகள்லாம் வந்திருக்கு. நான் எங்களுக்கு நேரமே கொடுக்காம இந்த மாதிரியாக உடனடியாக நெருக்கடிகளை வந்து இவங்க செய்கிறது நியாயம் இல்லை அப்படிங்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் கூட இப்போ அவர்கள் வந்து முன்வைத்து கொண்டிருக்கிறார்கள். எது எப்படியோ இது வந்து இஸ்ரேலுக்கு ஒரு முக்கியமான வெற்றியாகவும் பார்க்கப்படுகிறது.
இல்லை, இது இஸ்ரேலுக்கு வெற்றியாக யுஎன்ங்கிறதையும் கூட Israel's action in Gaza is now justified.
யா.
நம்ம அதைத்தான் அதில் கவனிக்கணும். அதாவது அன்னைக்கு எல்லாரும் என்ன சொன்னா, ஐயோ பாலஸ்டீனில் அங்கே எரியுது, ஆஸ்பத்திரியில் குண்டை போட்டு போட்டான், பள்ளிக்கூடத்தில் குண்டை போட்டு போட்டான்னு சொன்னான். ஏன்டா அவன் கொண்டாடிக்கிட்டு இருந்த விழாவில் போய் நீ போய் அடிச்சு கொன்னியே, அப்போ ஒரு வேளை இந்த நியாயத்தை பேசலை.
ஆமாம், பேசலை.
இவன் திரும்பி அடிக்கும் போது எல்லா பயல்களும் இந்த நியாயத்தை பேசுறான். அப்போ இந்த நியாயம் பேசக்கூடியவன் எல்லாம் யாருன்னா இந்த மாதிரி இந்த நடுநிலையாளர்கள் அப்படிங்கிறக்கூடியவன் தான். சரி, இவனுக்கெல்லாம் பேசும்போது இப்போ என்ன ஆச்சு, இந்த நடுநிலைங்கக்கூடிய ஐநாவோடு யோக்கியதை என்ன? நீ தானே வாயிடியே பேசுன. இப்போ அங்கே குழந்தைகள் செத்து கொண்டிருக்கிறார்கள், இப்போ மருந்து வராட்டா இந்த ஊர் கெட்டு போயிடும், இப்போ குடிதண்ணிக்கு நீ ஆள் அனுப்பாட்டா இந்த ஊர் கெட்டு போயிடும், இப்போ நீ சோறு அனுப்பாட்டா இங்கே அம்பிட்டு பேரும் பட்னியில் செத்து போடுவான்.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
சொன்னது இந்த யுஎன் தானே.
காசா.
ஏண்டா அப்போ நீ என்ன வேலை பண்ணியிருக்கிறவன்? அப்போ நீ சொன்ன அறிக்கையை நம்பி உனக்கு இவ்வளோ நாள் கொடுத்தவன்லாம் பைத்தியாரம் தானே.
ஆமாம்.
அப்போ நீ ஹமாஸ் பயங்கரவாதியின் ஏஜென்ட்டாக யுஎன் செயல்பட்டிருக்கிறது. நீ இப்போ இதில் உள்ள ஆளுகளெல்லாம் நீ நீக்கிறேன்னு சொல்றிய, அப்போ இந்த என்டையர் வாருக்கும் காரணம் இந்த யுஎன் தான் ஒத்துக்கிறியா? ஒத்துக்கணும். அதாவது ஒரு பின்லேடனை அடைக்கலம் கொடுத்தானா ஆப்கானிஸ்தான், உடனே நீ அங்கேருந்து படம் எடுத்து வந்த அமெரிக்கா, நியாயம் தானே?
கண்டிப்பாக. ஆமாம். ஆமாம்.
அது நியாயம் தான், என்னை பொறுத்தவரை அதில் தப்பு கிடையாது. அதே மாதிரி அவன் பாகிஸ்தான்காரன் ஒழிச்சு வச்சுருந்தான், இவன் போய் அங்கே போய் குண்டை போட்டு அவன் ஜோலியை முடித்தான், தப்பு கிடையாது.
ஊனை போட்டு ஜோலி முடிச்சு. ம்.
ஏன்னா என் நாட்டில் ஒருத்தன் வந்து என்னை கொண்டு போனான்னு அவன் எங்கே இருந்தாலும் அவனை தேடி கொல்லணும், இல்லை அதுக்கு தானே அரசு.
ஆமாம்.
அப்படி கொல்லணும்னு தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. கொலையில் கொடியாரை வேந்தருத்தற்கல்லால் பைங்கூழ் களைகள் நேர், களை எடுக்கிற மாதிரி எடுக்கணும்னு இருக்கார் வள்ளுவர்.
எந்த இடத்துக்கு
ஆனால் அது தப்பு கிடையாது. இப்ப இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்கு உதவிய நாடுங்கிறது எது?
யூஎன் நாடுல நிறுவனம்
நாடு இல்லாட்டா ஒரு நிறுவனம் யுஎன்.
அப்போ இந்த யூஎன்ஏ வந்து பயங்கரவாதத்தை பண்ணியாச்சுன்னா அந்த யூஎனுக்கு மேலே இஸ்ரேல் தாக்குதல் நடத்துறது என்ன தப்பு இருக்குது?
நிச்சயமாக
ஏற்கனவே இந்த யூஎன் வந்து பயாஸ்டா செயல்படுகிறது அப்படின்னு இந்தியா உட்பட பல நாடுகள் பல காலமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டு இருக்காங்க.
ஏன் இவ்வளவு வருஷம் இருந்தோம்? இந்த உலகத்திலேயே the most populous country இன்னைக்கு India.
India
One of the best எக்கானமிஸில் ஒன்று இந்தியா. வெரி பவர்ஃபுல் மிலிட்ரி இந்த உலகத்தில் வைத்து இருக்கக்கூடிய நாடும் இந்தியா. இன்னைக்கு இந்தியாவில் வந்து permanent United Security Council member கிடையாது.
கிடையாது. ஆமாம்.
இது எந்த விதத்தில் இது நியாயம்? அப்போது இந்த யூஎன் இந்தியாவுக்கு எதிராக பயாஸ்டா செயல்படுகிறது. இதே யூஎன் இந்த இது வந்துச்சு, வேற என்ன, கொரோனா.
ம்.
கொரோனா வரும்போது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அது ஏதாவது நடவடிக்கை எடுத்துச்சா?
ம். இல்லை, இது வரைக்கும் எடுக்கலையே,
இதுவரை கொரோனா எங்கேருந்து வந்ததுன்னு நாங்கள் கண்டுபிடிக்க போகிறோம். நாங்கள் ஏன் இதுவரை ஏன் சைனாக்காரன் மேலே நீ பேசலை?
பேசவே இல்லை,
சைனாக்காரனுக்கு முதல்ல அந்த டெஸ்ட்டுக்கு லேபுக்கு அந்த வைரஸை கொடுத்த அமெரிக்காக்காரனை பற்றி பேசினானா?
பேசலை.
ஒன்றும் பேசலை.
ஆமாம்,
அப்போது இந்த சர்வதேச நிறுவனங்கள் இவன் இந்த உலகத்திலேயே யோக்கியம் மாதிரி பேசுறது, ஒவ்வொரு நாட்டோட எக்கானமியை பற்றி இவனுங்க டிசைடு பண்ணுறது, அதுக்கப்புறம் உலகத்தில் பாவர்ட்டி இண்டெக்ஸ் இவர் முடிவு பண்ணி இவர் சொல்லுவாராம்.
டிசைட் பண்ணுறேன்.
இந்த பயலுக எவ்வளவு ஸ்கியூடுங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம். நான் எப்போவுமே இந்த விஷயத்தை எல்லா இடத்துலையும் சொல்கிறது உண்டு. நான் காமன்வெல்த்தில் இருந்திருக்கேன். இந்த இன்டர்நேஷ்னல் ஏஜென்சிஸ் இருக்காங்கல்ல, இவங்க ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள்லாம் தான் ஊழல்மோ, இதையும் கூட அதிகம் ஊழல் இருக்கிறது இந்த மாதிரி அமைப்புகளில்.
ம்.
நீங்கள் இந்த இவனுக்கு எய்டு கொடுப்போம் பல நாடுகளுக்கு.
ஆமாம்.
இந்த எய்டு கொடுக்கறதுக்குள்ள கணக்கை வாங்கி பாருங்கள், எவ்வளவு பணம் செலவாயிருக்கு, அந்த பணத்தில் நியாயத்துக்கு எவ்வளவு மாற்றம் வரலாம். ஆனால் ஒரு வேடிக்கை என்னென்னா, இவ்வளவு ஊழல் பண்ணிக்கிட்டு இவ்வளவு தூரம் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னான்னா the most அன்ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறவன் இவன்.
ம்.
வேற நாடு எப்படி ராஜ்யம் நடத்தணும், எப்படி மேனேஜ் பண்ணணும்னு இவன் பிரிஸ்கிரிப்ஷன் கொடுப்பானா. அப்போது இது என்ன ஒரு அயோக்கியத்தனம் பாருங்க. நம்ம ஊரில் உள்ள அறநிலையத்துறை கோயிலை பாதுகாக்கிற மாதிரி இருக்குது.
ம்.
அப்போ இதில் நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, இந்த அளவு ஒரு நாட்டிற்கு மீது ஒரு தாக்குதல் நடத்துவதற்கு இவர்கள்லாம் இருக்காங்கன்னா எவ்வளவு நாள் இதுக்கு அவன் பிளான் பண்ணியிருப்பான். அப்போ இந்த என்டையர் யூஎன் மிஷினரி, இந்த உள்ள 6 ஆஃபீஸர் அன்றைக்கி ஒன்றும் துப்பாக்கி ஒன்றும் கொடுத்து விட போகிறதில்ல. இந்த மாதிரி பிளான் பண்ண ஒரு டீட்டெயில் பிளானிங் நடந்திருக்கும். அப்போ யூஎன்ல இது சம்பந்தப்பட்டு இந்த அலுவலகத்தில் இந்த லிங்கில் தொடர்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் யார்? இந்த யூஎன் எய்டு உடனடியாக அங்கே போகணும் போகணும் போகணும்னு சொல்லி பல நாடுகள் குரல் கொடுத்தாங்க அந்த நேரத்தில்.
ஆமாம் ஆமாம்,
அப்போ அவங்களுக்கும் இந்த அஃபீஷியல்ஸுக்கு என்ன சம்பந்தம்? அப்போ இந்த அஃபீஷியல்ஸ் இதுவரை கொடுத்த எல்லா ரிப்போர்ட்டுமே எந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கும்?
கொடுக்கப்பட்டிருக்கும்.
இப்போ நம்ம நாட்டிலே அதானே நடக்குது.
ம்.
அமெரிக்காக்காரன் இவனுங்களும் பட்டியல் போடுறானா, இந்த மத சுதந்திரம் எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறது?
சுதந்திரம் எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆமாம்
உனக்கு என்னடா யோக்கியதை இருக்கு? நீயே ஒரு பயங்கரவாதி. அதுக்கப்புறம் இன்னொருத்தன் ஒருத்தன் இந்த இடையில பேர் என்ன, இங்கேருந்து கொஞ்சம் பயலுக்கு இங்கேருந்து போவானுவ, இந்த திவச இயக்கம் நடத்துகிறவன். அப்புறம் ஒன்றரை சினிமா எடுக்காமல் டைரக்டர்னு சொல்லிக்கிட்டு இருப்பான்.
ஆமாம்மா.
அவன் பேர் என்ன, இந்த பக்கத்தில் ஒரு நக்சல் ரைட் ஒருத்தர் பையன் கௌதமன்.
கௌதமன்.
இவனுங்கெல்லாம் இங்கேருந்து இந்த ஐநா சபைக்கு பேச போவானுவலாம் இங்கேருந்து. அப்போ அந்த ஐநா சபையோட யோக்கியதை என்னென்னு, அது ஐநா சபை கிடையாது, அது வந்து ஒரு அது கீழே இருக்கக்கூடிய ஒரு என்ஜிஓவுக்குள்ள ஒரு ஏஜென்சி.
அந்த யூஎன் ஒரு ஏஜென்சி
ஆனால் இவனுக்கு ஐநா சபையும் பண்ணுவான். ஏன்னா இது அந்த ஈவேராவுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி தானே, இப்போ கூட இந்த திமுக இளைஞரணி மாநாட்டுக்கு சர்டிஃபிகேட் ஆன மாதிரி தானே அதுவும்.
கண்ணம்மா. ஆமாம், இது இளைஞர் மாநாடுக்கு.
ஸோ உலகத்தில் இன்னைக்கு பயங்கரவாதத்தை வளர்ப்பதே இந்த ஐநா தான். அதே மாதிரி உலகத்தில் இன்னைக்கு வறுமையை வளர்ப்பதும் ஐநா தான். நான் இதை பல முறை பல சம்பவங்களில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இது மறுபடியும் இது நிரூபணமாக இருக்கிறது. அப்போது நீங்கள் என்ன சொல்லுவீங்க, இன அழிப்பு.
ஆமாம்,
அதுக்கப்புறம் இதே யூஎன்ல இப்போ இடையில ஒரு கொண்டு வந்தானுங்கன்னா இஸ்லாமோஃபோபியா.
இஸ்லாமாஃபோபியோ.
ஏண்டா இப்போ யூதர்களுக்கு மேலே இப்படி ஒரு ஃபோபியாவை நீ கிரியேட் பண்ணி வச்சிருக்கியே, இஸ்லாமோஃபோபியாவை பற்றி நீ பேசுகிற, ஏண்டா உன் ஆர்கனைசேஷனே ஒரு இன அழிப்புகளை கூட வந்திருக்கேடா. அப்போ ஃபோபியாவை பற்றி பேசுறதுக்கு இந்த யூஎனுக்கு என்ன அருகதை இருக்கு? மைனாரிட்டி ரைட்ஸை பற்றி பேச உனக்கு என்ன அருகதை இருக்கு? இதை ஆரம்பத்தில் நான் எல்லா தரமும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயந்தான். இப்போ எல்லாரும் இதை ஒரு பெரிய ஒரு கேட்ச் வேர்டாக யூஸ் பண்ணுவான். அதுவும் நம்ம நாட்டில் ஒரு என்ஜிஓக்கள் கூட்டம், அதுவும் இந்த கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன், ஈவன் இந்த கவர்மெண்ட்டில் வந்து பல மல்டிநேஷ்னல் ஏஜென்சியோடலாம் ப்ரோக்ராம் நடத்துவேன். பாலிசி எழுதணும்னா எப்படி எழுதணும்னா ரைட்ஸ் பேஸ்ட் அப்ரோச்சில் தான் இருக்கணுமா.
ம்
முதல்ல இந்த ரைட்ஸ் பேஸ்ட் அப்ரோச்சுங்கக்கூடியதே ஒழிக்கப்பட வேண்டும். முதல்ல டியூட்டி ஃபர்ஸ்ட் அப்ரோச்சுன்னு இருக்கணும். என் டியூட்டியை நான் ஒழுங்காக செய்தாதான் I can claim a right.
Right.
என் டியூட்டியை நான் செய்யாமல் என் ரைட்டை நான் கிளைம் பண்ணுறதுக்கு எனக்கு என்ன அருகதை இருக்கு? ஸோ இந்த ரைட்ஸ் பேஸ்ட் அப்ரோச்சுங்கக்கூடியதே என்னன்னா அயோக்கியர்களை பாதுகாப்பதற்காகவே உள்ள அப்ரோச் தான். இன்னைக்கு இதே மாதிரியான ஒரு அப்ரோச் தான். இப்போ அங்கே என்ன அப்படின்னு சொன்னால் ரிலீஃப் அண்ட் ரெஸ்கியூவுக்காக வேண்டி, ஏன்னா அங்கே இருக்கக்கூடியவனுக்கு ரைட்டான், யூஎன் is providing தெம்மா. அந்த ரைட்ஸ் என்னமா வேலை செய்திருக்கு பற்றியில. ஸோ அதனால பாரதம் இதிலிருந்து படிச்சுக்க வேண்டிய பாடம் என்ன அப்படின்னா, ஒன்று ஐநா சபையை கலைங்க, இல்லைன்னா ஐநா சபையில் இந்தியாவுக்குள்ள கைக்குள்ள கொண்டு வாங்க.
ஏன்னா இந்தியாங்கக்கூடிய ஒரு நாடால் மட்டும்தான், பாரதம்ங்கிற ஒரு நாடால் மட்டும்தான் வசுதேவ குடும்பகங்கிற மாதிரி எல்லாரையும் ஒரு குடும்பமாக பார்க்க முடியும். இந்திய சிந்தனா மரபு, பாரதிய சிந்தனா மரபு மட்டும் இல்லாமல் இருந்தாச்சுன்னா எல்லா மல்டிநேஷ்னல் ஏஜென்சிஸும் இந்த மாதிரி அயோக்கியத்தனத்தில் தான் ஈடுபடுவார்கள். இது வந்து நமக்கு ஒரு பாடம்.